ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வத்த குழம்பு தான் செய்ய போகிறோம். வத்த குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கடாயில் காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு சிறிதளவு எடுத்துக்கிட்டு வெந்தயம், ஜீரகம் எல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அதே வாணலில் வந்து தக்காளி, பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கி நம்ம வந்து ஆற வச்சு ரெண்டுத்துக்குமே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அது கூட நம்ம தேங்காய் கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துன பிறகு அதே நம்ம கடாயில் வந்து கடுகு போட்டு தாளிச்சிக்கணும். பொரிஞ்சு வந்த பிறகு வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நம்ம வதக்கணும். வெங்காயம் வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். சேர்த்துனா கார குழம்பு நல்லாயிருக்கும், வத்த குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்து நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். அது கூட மஞ்சத்தூள், சிறிதளவு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் சேர்த்து நம்ம வதக்கணும். நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்து நம்ம வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இதோட ச தக்காளி சேர்த்து நல்லா வதக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து சேர்த்துக்கணும். சேர்த்து வதக்கணும். கூட வந்து கத்திரிக்காய் போட்டு வதக்கணும். கத்திரிக்காய் வதங்கின பிறகு நம்ம வந்து மொச்சக்கொட்டை இருக்குது, மொச்சக்கொட்டை சேர்த்து நம்ம அதை வந்து சேர்த்து வதக்கி எடுத்துக்கணும். தேவையான அளவு வந்து அந்த சா அரைச்ச சாந்தை வந்து நம்ம சேர்த்து வதக்கணும்.
நல்லா வதங்கின பிறகு தேவையான தனியாத்தூள், காரத்தூள், மிளகாத்தூள், குழம்புத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கின பிறகு தேவையான வந்து புளி தண்ணீர் ஊற்றி நல்லா வந்து நம்ம கலக்கி விட்டுறணும். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இன்னும் நல்லா வந்து கொதிக்கணும். நல்லா வந்து எண்ணெய் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விடணும். கொதி வந்த பிறகு தே நம்ம சிறிதளவு தேங்காய் சேர்த்து நல்லா கலக்கி விடணும். நல்லா கொதிக்க வைக்கணும். பாருங்கள், வத்த குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.